எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிறது இப்போ விவசாய தோட்டங்கள்னு பற்றி வாங்க வீடியோக்களை போகலாம். தோட்டம் உருவான்னு பார்த்தீங்கன்னா முதல் லேண்டு முதல்ல முக்கியம். நிலங்களில் ஃபஸ்ட்டு மண் நிலம் முக்கியம். அந்த மண் வகைகள் எட்டு வகையான மண் பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் எல்லா தாவரங்களும் வளரும். கரிசல் மண், வண்டல் மண்லேயும் நிறைய தாவரங்கள் வளரும். சரளி மண்ணில் நெல்லிக்காய், காப்பி, ரப்பர், தேயிலை வளரும். அதுமாதிரி இப்போ உப்பு மண்ணில் கூட ஒரு சில தாவரங்கள் வளரும். அவிஷீனியா, ரைபோசான்றது சதுப்பு நிலையில் வளரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைத்தோட்டம் உருவாக்குறீங்கன்னா குறிப்பாக எந்த மண்ணிலையும் வளரும். கருப்பு மண், வண்டல் மண், எல்லா மண்ணிலையும் வளரும். வாழைத்தோட்டம் உருவாக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வாழை மரம் நட்டுட்டு ரெண்டு ரெண்டு பக்கமும் வந்து அந்த முட்டுக்கம்பு கொடுக்கணும். ஏன்னா நவம்பர் டிசம்பர் மாதம் சாஞ்சிரும் சூறாவளி காற்றுல, மழையில். வாழைத்தோட்டம் நல்லா லாபம் தரும். அதுமாதிரி சாத்துக்குடி தோட்டம் நல்லா லாபம் தரும். எலுமிச்சை தோட்டம் வந்து லெமன் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை எல்லா சீசனும் காய்க்கும். சாத்துக்குடி எல்லா சீசனும் காய்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாதுளை மாதுளை கூட நல்லா காய்க்கும். மாதுளை நல்லா தோட்டத்தை உருவாக்கலாம் அழகாக. அந்த தோட்டம் கலையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேனி திராட்சை தோட்டம் சூப்பராக இருக்கும். திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டம். கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா மட்டி வாழை. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஜடை நாமக்கட்டு வாழை ஃபேமஸ். அதுமாதிரி கடலூரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பன் முந்திரி ஃபேமஸ். முந்திரி தோட்டம் உருவாக்குவாங்க. நீங்கள் ஒரு தோட்டத்தை உருவாக்க அந்த மண்ணுக்கு என்ன வகையான தாவரங்கள் நட்டால் நல்லா வளரும், க்ரோத் வரும், ஹைப்ரிடாக நாட்டாக நாட்டு மரமாக இல்லை ஜெனடிக்ஸாக அது போட்டு விவசாயத்தை நல்லா மகசூல் பெறலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் கூட நாற்பத்தாலு ஏரி க்ளோஸ் பண்ணிட்டோம். விவசாயம் நிலமாக இருந்தாலும் மூடப்பட்டது. இப்போது சென்னை சுற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொசஸ்தலி ஆறு மூலமாக சென்னைக்கு தண்ணி போகுது. காட்டுமன்னார் கோயிலேருந்து லால்பேட்டை அங்கேருந்து தண்ணி போகுது. வீராணம் ஏரி போகுது. பாலாறு பாலாறு தண்ணி சென்னைக்கு போகுது. அப்புறம் செய்யாறு தண்ணி கூட பாலாற்றுல மிக்ஸ் பண்ணி சென்னைக்கு போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணி சென்னைக்கு போகுது. அப்புறம் மாதிரி கிருஷ்ணா நதி, ஆந்திரா கிருஷ்ணா நதி வந்து காவா விட்டு அந்த தண்ணி வந்து இப்படி பூந்தமல்லி லைனில் போய் சென்னைக்கு போகுது. அதுமாதிரி தோட்டம் உருவாக்கின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நீர்நிலையாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப வறட்சி பகுதி கரெக்டாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கை தோட்டம், முருங்கை தோட்டம் நடுறதுன்னு வச்சுக்கோங்க, கிளைய உடச்சி வச்சாலே ஆறு மாதத்துலேயே காய்ச்சிரும். ஆறு மாதம் இலை விட்டு ஆறு ஆறு ஏழு மாதத்துல வந்துடும். ஹைப்ரிட்டு நாட்டு மரம் நிறைய இருக்குது பாருங்கள். அதுமாதிரி விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. மாந்தோட்டம் உருவாக்குறாங்க. மாந்தோட்டம் உருவாக்குனா எவ்வளோ லாபம் தெரியுமா? பார்த்தீங்கன்னா மாந்தோட்டம், கொய்யா தோட்டம் ஒரு நாலு ஏக்கர் நிலம்னா பழந்தர மரம் நட்டாலும் பொருளாதாரம். தேக்கு மரம், வேங்கை, மகாகனி, சவுக்கு மரம் நல்ல பொருளாதாரத்தை ஈட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம், ரப்பர் மரம் வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி தான் இருக்கும். ரப்பர் மரம் நட்டு வச்சோங்களேன், ஒரு ஒரு ஏக்கர் வந்து இரநூறு ரப்பர் மரம் இருந்தாலே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூங்கில், மூங்கில் பிஸ்னஸ் நல்லா ஃபேமஸ். மூங்கில் பார்த்தீங்கன்னா மூங்கில் நல்லா லாபம் லாபம் தரும். மூங்கில் மெடிசன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது கருங்காலி மரம், கருங்காலி மரம் போட்டு நல்லா லாபம் தரும், மகசூல் தரும். தாவர தோட்டம் ந- நடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா காம்பவுண்ட் போட்டு நல்லா பக்காவாக பண்ணிங்கன்னா நல்லா லாபம் பார்க்கலாம். ஒரு.